வணக்கம் மக்களே, வணக்கம். அதாவது அமரன் திரைப்படம் பார்த்ததுக்கு அப்புறம் எத்தனையோ ராணுவ வீரர்கள் நாட்டுக்காக வந்து தன் உயிரை கொடுத்து தன் குடும்பத்தை விட்டு அனாதை விட்டு தவிக்க விட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து ராணுவ வீரர்களோட வாழ்க்கை வந்து நிரந்தரம் கிடையாது. அடுத்த நிமிஷம் என்ன என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் இருந்தாலும் அவங்க கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கை முழுமையே அடையாது, அவங்க ஆசை வந்து நிறைவடையாது. அப்படிங்கிறப்போ நாட்டு மக்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 130 கோடி மக்கள் இருக்கிறாங்க. சரியா? 130 கோடி மக்கள் இருக்கிறப்போ இறந்த ராணுவ வீரர் குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துலேருந்து 1 ரூபா கொடுத்தாலும், அல்லது ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறான், 5 பேர்த்துக்கு 1 ரூபா போட்டு 5 ரூபா கொடுத்தாலும், எந்த ராணுவ வீரர் இறந்தாலும் அந்த ராணுவ வீரர் குடும்பத்துக்கு அதை நான் கொடுக்கும்போது இது வந்து பிச்சை நினைக்க வேண்டாம். இது அவங்க செய்யக்கூடிய கௌரவம், அவங்க செய்யக்கூடிய ஒரு ரிவார்ட், அவங்க கௌரவிக்கிறதுக்காக, குடும்பம் இழந்த இழப்புக்காக நாங்களாம் இத்தனை பேர் உங்களோட கஷ்டத்தில் நாட்டுக்காக உங்களோட வீட்டுக்காரு உங்கள் மகனை வந்து உயிர் கொடுத்தாங்க, உங்கள் மகன் நாட்டுக்காக தியாகம் பண்ணீங்க. அப்படி இருக்கிற மக்களுக்காக ஏதோ எங்களால் முடிஞ்சது செய்யறது போட்டு நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது, அது மாதிரி பல பேர், பல இளைஞர்கள் வந்து பல குடும்பங்கள் வந்து தன்னுடைய மகனை தன்னுடைய குடும்பத்துக்கு இருக்கிற மெம்பர்ஸை வந்து நாட்டுக்காக வந்து அர்ப்பணிப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயம். எல்லா மக்களும் இதுக்கு ஒத்துழைக்கணும். நன்றி, வணக்கம்.